ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ரொம்ப ஈஸியாக kerala style kadalai curry எப்படி செய்யலான்னு பார்ப்போம். 300 கிராம் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலையை 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து 5லேருந்து 6 விசில் வரைக்கும் உப்பு போட்டு அவிச்சு எடுத்துக்கோங்க. இப்படி கையில் வச்சா நல்லா மசியணும் கொண்டக்கடலை. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் 5 ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காவை ரோஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சு நல்லா தேங்காய் வந்து ப்ரௌன் கலரில் வரணும், அந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் எடுக்கும் நம்மளுக்கு இது மாதிரி ப்ரௌன் கலரில் வர. நல்லா வறுத்தாச்சு தேங்காவை. இப்போ தனியாக இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம் இந்த தேங்காய். இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் பார்த்திங்கன்னா இந்த கடலைக்கறிக்கு ஏற்ற மாதிரி மசாலா வந்து நம்ம அரைக்க போகிறோம். இதுக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு 2 இன்ச்சு சைஸில் பட்டையை வந்து உடச்சி வச்சுருக்கேன், 8 கிராம்பு, ஒரு ஜாதி பத்திரி, காவாசி ஜாதிக்காய். இது ரொம்ப போட்டுறாதீங்க, ரொம்ப போட்டால் ஒரு மாதிரி ஃப்ளேவர்ஸ் மூஞ்சில் அடிச்சாப்பில் இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். உங்கள் காரத்தக்குன்னு நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் மீடியமான காரத்தில் தான் செய்ய போகிறேன். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு மசாலா ரோஸ்ட் ஆயாச்சு. அதையும் நம்ம ஏற்கனவே தேங்காய் வச்சுருந்தோம்ல, அதே பிளேட்டில் போட்டுக்கலாம். போட்டு இதை ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் கணக்காக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த இதுதான் நம்மளுக்கு வந்து வேறு எந்த பவுடரும் நம்ம சேர்க்கலாம், இதை தான் சேர்க்க போகிறோம். செம்மையாக இருக்கும். இப்போ 4 தக்காளி பழத்தை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து பியூரி கணக்காக வச்சுக்கோங்க. இப்போ இன்னொன்று ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் சூடானோன்னு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு. இப்போ நான் 2 பெரிய வெங்காயம், ஒரு 10 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயம் வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது கருவேப்பிள்ளை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஃப்ளேவருக்கு ஒரு 3 பச்சை மிளகாயை நான் நல்லா தட்டிட்டு சேர்க்க போகிறேன். உங்களுக்கு காரம் நல்லா வேணும்னா 4லேருந்து 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க.
நச்சு வச்சுருக்க பச்சை மிளகாயையும் சேர்த்து ஒரு தடவை வதக்கிக்கோங்க. நம்மளுக்கு இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு நல்லா வதங்கி வரணும். அந்த அளவு வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வதங்கியாச்சு. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதையும் லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க தக்காளி பியூரி இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை எல்லாம் நல்லா இந்த வெங்காயம் தக்காளி பியூரி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இதை ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு அந்த வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகட்டும். பாருங்கள், நல்லா இந்த இஞ்சி பூண்டு தக்காளி இந்த வாசனை எல்லாம் போயாச்சு. இப்போ அவிச்சு வச்சுருக்க இந்த கொண்டைக்கடலையை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் அந்த கொண்டைக்கடலையோடு நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே மசாலா வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தேங்காய்லாம் ரோஸ்ட் பண்ணோம்ல, அதை அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு 2 கொதி வரட்டும். இந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டும், இந்த மசாலா பச்சை வாசனையெல்லாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த உப்பு சேர்த்து இதையும் ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உப்பு உரப்பு எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும் ஒன் டைம் செக் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இந்த பச்சை வாசனை எல்லாம் போயாச்சு. இப்போ நான் ஒரு சின்ன மூடி அளவுக்கு தேங்காய் நல்லா அரைச்சி பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது கரெக்டிங்கன்னா தேங்காய் பால் வந்து ஒரு 200 ml அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா இது கொஞ்சம் குழம்பு கணக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நம்ம ஆட் பண்ண வைக்கோம்ல தேங்காய் பால். நெக்ஸ்ட் இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வரப்ப ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் லாஸ்ட்டில் விட்டுக்கோங்க. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை விட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சிடலாம். இந்த ஃப்ளேவர்லாம் நல்லா இதாகும். பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கொதி வந்துருச்சா. மூடி போட்டு லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் வச்சுருவோம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து அத்தன்டிக் ஆன kerala style kadalai curry ready ஆயிடுச்சு. இது புட்டுக்கு, இடியாப்பம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். தோசை இட்லிக்கேன்னு நம்ம வச்சு சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்ல ப்ரோட்டீன் உள்ளது. நம்ம தேங்காய் எண்ணெயாக சேர்க்கறனால இல்லை ஃபேட்டும் அந்த அளவுக்கு கிடையாது. உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இன்னொன்று ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்குறேன். Bye bye.